தளபதி பார்க்கறதுக்காக வந்தோம்.
குழந்தைகளை கூப்பிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க ஆல்ரெடி.
இல்லை, பார்த்துக்கிறதுக்கு குழந்தை ஆள் இல்லை வீட்டில். ரெண்டு பேர் ஃபே ரெண்டு பேர் தான் வந்தோம். அவங்க உள்ள நாங்கள் ஒரு இருபது பேர் வந்தோம் ஊர்லேருந்து. இதுவும் இருக்குது தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக.
இல்ல, வீட்டுக்கு வீட்டுக்கு கார் கொடுத்தா பெட்ரோல் அதெல்லாம் நீங்க தானே போடணும், அது எப்படி?
பெட்ரோலுன்னா காரு இப்போ எல்லாருக்கும் காருக்கு பெட்ரோல் எல்லாமே போடணும். சில பேர் வந்து மேக்ஸிமம் ஓட்டுறதை பொறுத்து இருக்குது. எல்லாருக்கும் பெட்ரோல் போடணுன்னா போட முடியாதுல்ல.
ஆ
காரு ஏதோ குடும்பத்துக்கு இப்போ எல்லோரும் வந்து கலைஞர் சிலிண்டர் கொடுத்தாரு, எல்லாம் கொடுத்தாரு. இப்போ அவங்க கேஸு பிடிச்சா கொடுக்குறாங்க, ஒன்றும் கிடையாதுல்ல. அம்மா மிக்ஸி கொடுத்தது, கிரைண்டர் கொடுத்தது, ஃபேனு எல்லாமே மின்சாரம் நம்ம தானே கட்டுறோம். அது போல் பெட்ரோல் கார் கொடுத்தாங்கன்னா பெட்ரோல் நம்ம தான் போடணும்.
ஆ சரி.
ம் அவரே கொடுப்பாருன்னா, முதலமைச்சரே கொடுத்தாருன்னா அப்புறம் என்னத்துக்கு தான் மக்களுங்க ஓட்டு போகிறான்னா அதுக்கு தகுந்த மாரி அவர் செய்கிறாரா, நல்ல திட்டத்துக்கு செய்கிறாரா, அது மட்டும் பண்ணு.
ஆ
வைக்க மாட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி மாறும், உலகமே நல்லா இருக்கும். எங்கள் அண்ணன் வந்தால் நல்லா இருப்பாங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
vijay அவர்கள் வந்தா
ஃபர்ஸ்ட் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாருப்பா அவர். உண்மையால பெண்களுக்கு பாதுகாப்பு கூட சட்ட ஒழுங்கு நீ இதெல்லாம் கரெக்டாக கடைப்பிடிப்பார் எங்கள் அண்ணன் வந்தா. வரல, வந்துடுச்சு, ஆல்ரெடி வந்துடுச்சு ப்ரோ. என்ன ப்ரோ நீ வந்துடுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ப்ரோ. மாற்றமா இருக்கும் போது பாரு ப்ரோ. நீ வேற பாருங்க, இதெல்லாம் காசுக்கு வர கூட்டம் இல்ல, அன்புக்கு வர கூட்டம் தான். அதை மட்டும் தெரிஞ்சுக்க. ஐ தளபதி அண்ணா கிட்ட ஒன்று பார்க்க முடியல. I miss you, I love you. உடம்பு பார்த்துக்க, நல்லா சாப்பிட, நீ பயப்படாத. உன் தங்கச்சிங்கெல்லாம் நாங்கள் இருக்கிறோம், உன் ரசிகரெல்லாம் நாங்கள் இருக்கிறோம், நீ கவலைப்படாத, தைரியமா வா. கான்ஃபிடென்ட் முக்கியம் ப்ரோ, கான்ஃபிடென்ட். கார் வருன்றாங்களா? இல்ல இல்ல கார் வரும், டிவிக்கே வர. ஏங்க நாங்கெல்லாம் இல்லாதவங்க கார் கொடுக்கட்டும். நாங்கள் என் பிள்ளைங்கெல்லாம் காலேஜ் போட்டோம், இருக்க மாட்டோம், கார்ல போறாங்க. இல்லாதவங்க நடந்து போறாங்க, எங்களுக்கு கார் கொடுக்கட்டும். கரெக்டாக நாங்கள் போறோம். இதெல்லாம் என்னது நான் செய்யறேன் சரின்னு ஏமாத்தி போறாங்களே, அவங்களெல்லாம் என்ன சொல்றேன், செய்யறேன்னு சொல்றாருல எங்க அண்ணா. நாங்க அது செய்யறோம் இது செய்யறேன்னு சொல்றாங்களே, சொல்றவங்க எல்லாம் போறாங்க, செய்யாதவர் வரால. ஏங்க அரசியலுக்கு வராத முன்னே அப்பயே படிக்கும் போதுங்க, அவர் படிக்கும்போது பத்ரி பூவை உனக்காக அப்ப இருக்கும்போதே நிறையா இலங்கை மக்களுக்கு படிச்ச பசங்களுக்கு தையல் அப்பயே செஞ்சவருங்க எங்க தளபதி. அவன் அவன் சம்பாரிச்சு வீட்டுக்குள்ள சூச்சி வச்சுக்கிறானே என் தளபதி. அவளை அவன் உழைச்ச காசு வேர்வை சிந்தி டான்ஸ் ஆடி படம் வச்சு எங்க மக்களுக்காக சம்பாரிச்சு என் தளபதி. அவர் காசுல தான் எங்களுக்கு செய்யறாரு. மத்தவங்க சொத்தை ஏமாத்தி எங்க தளபதி செய்யல. ஒரே அண்ணனா தமிழ்நாட்டுக்கு வாட்சா எங்க தளபதி மட்டும்தான். ஒரே அண்ணன். அண்ணன் இல்லாதவங்களுக்கு அண்ணன், அக்கா அக்கா தங்கச்சி. எனக்கு மாமா இறந்துட்டாரு. ஃபர்ஸ்ட் அண்ணன் சொன்னேன் கேப்டன் விஜயகாந்த், ரெண்டாவது சொன்னேன் தளபதி மட்டும்தான். என் ரெண்டு அண்ணன் தான். தமிழ்நாட்டு மக்கள் கேப்டனை மிஸ் பண்ணிட்டாங்க. மிஸ் பண்ண தளபதி வந்தா நல்லா இருக்கும்.
டேய், அவங்க கிட்ட இருக்கிற ஒன்று தாண்டா இல்ல பணம் காசு. ஆனா எனக்கிட்ட இருக்க அறிவு, சிந்தனை, ஆற்றல் இந்த நிலத்துல எந்த மயிராண்டிக்கு இல்லடா, எவனுக்கு இல்லடா. கூட்டத்தை பார்க்கிற அது கூடும் கலை, ஆனால் என் கூட்டம் கூடும் கலையாது. எவனும் புரியுதா அவனுக்கு? ஏன் நான் கட்டுவது கொள்கை கோட்டை, குட்டியச்சவர் இல்லை. மழை பெஞ்சா காத்தடிச்சா கரையிறதுக்கு. ஒரு வழக்கு போடுறதுக்குள்ள எவன் எங்க போனான் கட்சியை தலைமுறை வாய்ப்புச்சு. இருநூத்தி அறுபது வழக்க போட்டு இன்னும் நின்று போயிட்டு இருக்கேன் பாருடா.
இன்னும் நின்று பேசிட்டு இருப்பேன். தயவு செய்து என்னை கைது பண்ணின்னு கெஞ்சுற ஒரு தலைவன் இந்திய நாட்டில் நான் ஒருத்தன் இருக்கேன். ப்ளீஸ் அரெஸ்ட் மீன். ஏன் ஒரு புரட்சிக்காரனை ஒரு போராட்டக்காரனை சிறை செதுக்கும்டா, சிதைக்காதுடா. இவன் மாதிரி பிக்காரி பயலாடா நானு. மோட்டர் பைக் தரேன், கார் தரேன், பெட்ரோல் எவன்டா தெரியுமா எங்கள் ஒப்பனா? விளையாடே பைத்தியக்கார போல ஏ கார் விடுவான். நான் நான் விளையாட்டுக்கு சொன்னேன், வீட்டுக்கு ஒரு கார் தரேன். அப்புறம் ஜெயிக்க வச்ச பிறகு என்னங்க கார் தரேன் நீங்கள் தரலையே அப்படின்னு நான் வீட்டில் கொண்டு கொடுப்பேன். ஒரு படம் பிரித்து பார்த்தா அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கும். நான் என்ன சொல்லுவேன், இவர் தாண்டா உலகத்திலே சிறந்த காரு அண்ணல் அம்பேத்கர், வீட்டில் மாட்டி வை. அவன் தான் சொல்லியிருக்கான், அறிவை தேடி ஓடு, நாளை வரலாறு ஒரு நிழலை தேடி ஓடி வரும்னு. தயவு செய்து மாட்டும்பேன்னு பேசியிருக்கேன். மாவீர தினத்தில் தான் பேசினேன். இவங்க சீரியஸாக பேசிட்டு இருக்காங்க கார் தரம்ட்டு. சோறு இல்லாமல் கிடக்கிற சனத்துக்கு காரையாப்பா காரு, எனக்கு எதுக்குப்பா காரு? எந்த நாட்டில் இருக்காங்கன்னு தெரியல. பிரபாகரன்கிற பேரை உச்சரிக்க பயந்தாண்டா. நீ எழுதி வச்சுக்கடா டேய், என் தலைவன் மேலே ஆணையிட்டு சொல்றேன்டா, எட்டரை விழுக்காடு வாக்கு வச்சிருக்கேன். இந்த எட்டரை அதுவே பதினாறாயிரம்டா. நான் இன்னும் கொஞ்சம் உந்தி தள்ளேன்னு வச்சுக்கடா, இருபதுக்கு மேலே ஏறி பல இடத்த நான் வென்றுவேன்டா. ஒன்று நான் ஆட்சி அமைப்பேன், இல்லை நான் இல்லாம எந்த கொம்பனும் இங்கே ஆட்சி அமைக்க முடியாது. அதுக்கப்புறம் பாரு, Seeman ஜெயிக்க போறான்னு வந்துட்டா எனக்கு முன்னாடி பேசுவான்டா. பிரபாகரன் மாதிரி ஒரு தலைவர் கிடையாதுங்க உலகத்துல. விடுதலை பேசுவான் பேசுவான் அவன் பயங்கரமா. L T T you know L T T the perfect. ஏய் நீ எழுதி வச்சுக்க பேசுவான். இன்னைக்கு எவனாவது tamil தமிழர்னு பேசுறானாடா? பேச மாட்டான். ஏன்னா இவன் நேர்மையின் நேர் வடிவம். அவன் திருட்டு பய, அவன் முள்ள மாதிரி பய, முடிச்சிருக்கிறவன். அவன் நாட்டை காப்பாத்த வந்தவன், இவன் நாட்டை விற்கிறவன், திருடி. நீ அங்க போய் விட்டின்னு வச்சுக்க, இப்ப நேரம் படிக்கிறதுக்கு பத்தலை. படிச்சு கிடிச்சு மண்டை முழுக்க ஏத்திட்டு வந்து விட்டான்னு வச்சுக்க, ஒரு இப்பவே எந்த கேள்விக்கும் பதில் இல்லை உன்ட்ட, கொலை அத்துப்புடுவேன். இருக்கா தம்பி? இந்த வாட்டி எவனும் தப்பிக்க முடியாது. மறுபடியும் சொல்றேன், சிவனாட்டத்தை பார்த்திருப்ப, அதையும் சினிமால தான் பார்த்திருப்ப. சீமா நாட்டத்தை இந்த களத்துல பார்ப்ப. நீ நீ எவனுமே தப்பிக்க முடியாது. எந்த கேள்வி உனக்கு இருக்க அத்தனைக்கும் பதில் வச்சிருப்பேன். இந்த ஓரத்துல நின்னுக்குருவேன், இது மாதிரி கட்டிடுவேன். பரம்பு கொண்டா பரம்புக்குள்ள கட்டிடுவேன். வேட்பாளர் உட்கார வச்சிருவேன், போட்டு கட்டுவேன். என் ஆட்சியில ஆத்தா பெரியம்மா அப்பா, என் ஆட்சியில உன் மகன் ஆட்சியில இங்க பாரு எப்படி பசி இல்லாத நாடை எப்படி உருவாக்குறேன் பாரு, எல்லாருக்கும் எப்படி வேலை கொடுக்குறேன் பாரு, இங்க பாரு இங்க பாரு, நீ ஆயிரம் ஐநூறுக்கு கையேந்தாம உன் வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்துறேன் பாரு, படிப்பை எப்படி கொடுக்குறேன், மருத்துவத்தை எப்படி கொடுக்குறேன், தண்ணீரை எப்படி கொடுக்குறேன் பாரு, நீ பாரு எப்படி பண்றேன்னு பாரு அப்படின்னு போட்டு போட்டு காட்டிடுவேன். இதெல்லாம் எங்க நடக்குது? இந்த பாருப்பா ஜப்பான்லப்பா, இந்த பாருப்பா சிங்கப்பூர், சிங்கப்பூர் இந்த இருக்குப்பா, சிங்கப்பூர் நடக்குதுப்பா. நீ என்னை தப்பிக்க முடியாது. இவன் மாதிரி திரை கவர்ச்சி, திரை போதை.
இந்த திராவிடன் இறை வழிபாட்டை விமர்சித்தான், திரை வழிபாட்டை போற்றினான், கடவுள் வழிபாட்டை விமர்சித்தான், கதாநாயக வழிபாட்டை போற்றினான், மேன்மையானது என்று காட்டினான். நிலைமை என்ன? நடிகன் நாடாட துடிக்கிறான். இவன் எப்படி கட்டமைச்சான்? கல்லூரி விழாவா? இயக்குனரை கூப்பிடு, திரைப்பட நடிகை நடிகை கூப்பிடு. நீ எடா அலைபேசியில மீம்ஸ் பாடுறா. அம்மாவும் மகளும் ஆடுவாங்க, புருஷனும் பொண்டாட்டி ஆடுவாங்க, பிள்ளைங்க தாயும் ஆடுவாங்க, இவ ஆடுவாங்க. இல்ல ஒரு குழுவா பெண்கள்லாம் பாட்டுக்கு. இதை தவிர வேற ஏதாவது மீம்ஸ் வருதாடா? மரக்கண்டு நட்டேன், ரத்தம் கொடுத்தேன், ஆபத்துல இருந்து உனக்கு உதவுனேன், அப்படி ஏதாவது காட்சி வராது, வராது. இந்த அரசு கல்வி சிறந்த தமிழ்நாட்டிலே திரைப்பட நடிகர் இயக்குனரை கூப்பிட்டு பேச விடுது. அப்ப என்ன? இதுதான் உச்சம் போல இருக்கு. அப்ப கடவுள் வழிபாடை விட கதாநாயக வழிபாடு மேன்மையானதா போயிருது. அதனால என்ன ஆயிருது? களத்திலே உயிரை உருக்கி சைனைடு குப்பியாக மரணத்தை கழுத்துக்கு கீழே தொங்க விட்ட மகத்தான தலைவன் இந்த கவர்ச்சி இந்த நாலு போதைக்குள் மறக்கடிக்கப்படுறான்டா. உன் முன்னவர்கள் செய்த ஈகம் மறக்கடிக்கப்படுது. ஆக பெரும் வளமை கொண்ட பெருமை கொண்ட உன் மொழி சிதைத்து அழிக்கப்படுது. மயக்கத்தில் இருக்கிறாய். நீ உன் வரலாற்றிலிருந்து வெளியேற்றப்பட்டாய், உன் வழிபாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டாய், கடைசியாக உன் மொழியிலிருந்து வெளியேற்றப்பட்டாய், இப்போது உழைப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டாய். சோம்பி இருக்கிறதுக்கு உட்கார்ந்திருக்க, உழைக்கிற திறனை இழந்துட்ட. இப்ப உழைப்பின் தேவை அப்படியே இருக்கு. வட இந்தியன் வந்து ஏறுறான், ஆரிய படை நடக்குது. ஆரிய படை கடந்தான் பாண்டியன் நெடுஞ்செழியன். மறுபடியும் ஆரிய போர் திருப்பி வருது. இந்திய திணித்தோம், எதிர்த்தாய், இந்திக்காரனை திணிக்கிறோம். என்ன செய்வைய? நீ வெளியில நிக்கிற, அவன் இந்த வேலைக்கு தேவைப்படுது, இறங்கிட்டான். கூலியாக வந்தவன் முதலாளியா மாறுவான். நிலத்தில் உழைப்பை செலுத்துவனுக்கே நிலம் சொந்தமாகும். நீ நிலமற்ற கூலியாவாய், அடிமையாவாய். உன் அன்னை இழைத்து விட்டு அடித்து விரட்டப்படுவாய். வரலாறு இதோ இதோ ஈழ தாயகத்திலே உன் இன சொந்தங்களுக்கு நடந்தது இந்த நிலத்தில் நடக்கும். இது என் தலைவன் மீது ஆணையிட்டு சொல்றேன், நடக்கும். அதுக்கு முன்னாடி இதை தடுக்கணுமா? உன் உடன் பிறந்தான் கைகளை இறுக பிடிச்சுக்க. வழியே கிடையாது, வழியே கிடையாது. நாம் வெல்வதை தவிர இந்த இனம் மீள்வது எழுவது வாழ்வதற்கு வாய்ப்பில்லை. அப்ப என்ன பண்ணலாம்? ஒற்றுமையா நின்று நான் நிறுத்துற நான் நிறுத்துற தேவேந்திரர் தான் பிரபாகரன் மகன் Seeman நிறுத்துற தேவேந்தருக்கு மறவர், நாடார், கோணார் எல்லாரும் போட போறியா? மீனவர்லாம் போட போறியா? கருணாநிதி மகன் நிறுத்துற தேவேந்திரருக்கு, stalin நிறுத்துற தேவேந்தருக்கு நீ எல்லாம் போட போறியா? இதாண்டா முன்னாடி இருக்கிற அரசியல். பிரபாகரன் மகன் Seeman நிறுத்துற மறவருக்கு தேவேந்திரர், நாடார், கோணார், மீனவர், பறையர்லாம் போட போறியா? இல்ல கருணாநிதி மகன் stalin நிறுத்துறவருக்கு போட போறியா? இல்ல நடிகர் vijay நிறுத்துறவருக்கு போட போறியா? இல்ல எடப்பாடி பழனிசாமி நிறுத்துறவருக்கு போட போறியா? எதுக்கு போட போற? இந்த நிலத்தில் உனக்கு நிகழ்ந்த பிரச்சனைக்கு எவன் வந்தான்? உன் உடன் பிறந்தவன் உன் மகன் பிரபாகரன் பிள்ளை என்னை விட்டு எவன்டா வந்தான் உனக்கு? எவன் வந்தான்? உன்னை அடித்தால் இந்த மண்ணே ஒரே ஒருவனுக்கு தாண்டா வலிக்கும், எனக்கு தான். இந்த நிலத்தில் இருக்க இத்தனை பிரச்சனைக்கு காரணம் நாலே பேர். ஒன்னு காங்கிரஸ், பாரதிய ஜனதா, திமுக, அதிமுக. நாலு பேரை தாண்டி இந்த நிலத்தில் ஒரு பிரச்சனைன்னு சொல்றான், கட்சியை கலைச்சிட்டு நம்ம வேற வேலைக்கு போலாம்டா சொல்றா. கட்சியை கொடுத்தவன் யாரா? அவன். கொடுக்கும்போது வேடிக்கை பார்த்தவரா இவன். தூத்துக்குள்ள துப்பாக்கி சூடு யாரா சுட்டவன் யாரா? அவன். சூட அனுமதிச்சவன் யாரா? இவன். எதையாவது ஒண்ணு சொல்றா. மீத்தேனியத்தை கொண்டு வந்தது யாரா? அவன். கொண்டு வர விட்டவன் யாரா? இவன். கல்வி மாநில உரிமை எடுத்துட்டு போனது யாரா? அவன். எடுத்துட்டு போகும்போது பல்ல கட்டி நின்னவன் யாரா? இவன். இவங்களை தவிர வேற ஏதாவது பிரச்சனை காரணம் இருக்காடா சொல்லு. அதான் போட்டியடா. கருணாநிதிக்கு இருபது வருஷம் கொடுத்தா, ஜெயலலிதாவுக்கு இருபது வருஷம் கொடுத்தா, அதிகாரத்தை கொடுத்தா, கருணாநிதி மகன் ஐயா stalin உக்கு அஞ்சு வருஷம் கொடுத்துட்டா, ஐயா எடப்பாடிக்கு நாலரை வருஷம் கொடுத்துட்டா, வாழ்ந்து பார்த்துட்டீல. ஒரே ஒரு முறை உன் உடன் பிறந்தவன் உன் மகன் பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் மகனுக்கு ஒரே ஒரு முறை ஐந்தாண்டு வாய்ப்பு கொடுத்து பாடுறா. பூமியின் சொர்க்கம் அதை மாத்திரனா இல்லையான்னு பாடுறா. என் தலைவனுக்கு ஒரு கனவு இருந்ததா? இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு என் இனம் எப்படி வாழணும்னு அந்த கனவு இங்க இருக்குடா. டேய், அவங்க கிட்ட இருக்கிற ஒன்று தாண்டா என்கிட்ட இல்ல, பணம், காசு. ஆனா எனக்கிட்ட இருக்க அறிவு, சிந்தனை, ஆற்றல் இந்த நிலத்துல எந்த மயிராண்டிக்கு இல்லடா, எவனுக்கு இல்லடா. செயல்படுத்த படை இருக்கு, பணம் இல்லை. நான் எடுத்து வைக்கிற அரசியலை கொண்டு போய் சேர்க்க ஊடகம் எனக்கு ஒத்துழைக்காது. மரத்தோட பேசுறாரு, மலையோட பேசுறாரு, கடலோட பேசுறாரு, தண்ணியோட பேசுறாரு. பைத்தியக்கார பயல. நிலம், நீர், தீ, வலி, விசும்பு ஐந்தும் கலந்த மயக்கம் தாண்டா உலகம். இது இல்லைன்னா உலகத்துல எந்த உயிரோட பிச்சைக்காரப்பட.